விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் திகதியில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පොලිස්පතිවරයා ඉවත් කිරීමේ යෝජනාවක් මන්ත්‍රීවරු හැත්තෑ පහකට වැඩියෙන් අත්සන් කරලා කතානායකවරයාට ලබා දුන්නාම, දැන් අපි ඊයේ ඒක ලබා දුන්නා, මන්ත්‍රීවරු එකසිය පහළොවක් අත්සන් කරලා තියෙනවා. මේක න්‍යාය පුස්තකයට ඇතුළත් වෙනවා. න්‍යාය පුස්තකයට ඇතුළත් වෙලා දින පහකට පස්සේ පාර්ලිමේන්තුවේ න්‍යාය පත්‍රයට එනවා. ඊළඟට පාර්ලිමේන්තුව රැස් වෙන ආසන්නතම දිනේදී අප්‍රේල් අට හෝ නවය කියන දවස් දෙකෙන් එකකදී මේ ඉවත් කිරීමේ යෝජනාව පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගන්න ඕන.
இதேவேளை தேசபந்து தென்னகோனை பதவியில் இருந்து நீக்குவது தொடர்பாக ஆளும் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த பிரேரணையை பாராளுமன்ற ஒழுங்கு புத்தகத்திற்கு அமைவான உபநிரலில் சேர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பிரேரணை எதிர்வரும் பாராளுமன்ற விவகார குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்படவுள்ளது. இவ்வாறு கலந்துரையாடப்படும் இந்த பிரேரணை ஐந்து நாட்களுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பாராளுமன்ற விவாதத்திற்கு பிறகு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணையின் மீது பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்த பிரேரணை நூற்று பதிமூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளால் நிறைவேற்றப்பட வேண்டும். பின்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை விசாரிக்க சபாநாயகர் ஒரு விசாரணை குழுவை நியமிப்பார். விசாரணை குழுவின் முடிவு சபாநாயகருக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்கான பிரேரணை குறித்து முடிவு எடுக்கப்படும். நூற்று பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் இந்த பிரேரணை சபாநாயகரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு தமது ஆதரவை வழங்குவதாக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணையில் அவருக்கு எதிராக இருபத்தேழு ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதேவேளை பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் இருபது நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் மார்ச் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.